சென்னை திருப்போரூர் சிதம்பரம் சாமிகளுடைய மானசீக சீடர் மௌனசாமிகளுடைய குரு பூஜை அழைப்பு. சென்னை திருப்போரூர் அருள்மிகு சித்தர் திருப்போரூர் சிதம்பரம் சாமியை நேரில் பார்க்காமலேயே சாமிகளுக்கு பிற்பட்ட காலத்தில் சுமார் சாமிகள் வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு திருப்போரூருக்கு சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்னதாக வந்தவர். அவருக்கு பின்னாடி 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி அந்த பகுதியில் இருந்தவர் மௌனசாமி. இந்த மௌனசாமி திருப்போரூர் சிதம்பர சாமியை நேரடியாக பார்த்தது கிடையாது. ஆனால் தன்னுடைய தவத்தினால் தியானத்தினாலும் தரிசனம் செய்து அவரை படமாக இப்போ நம்ம இந்த பார்க்குற படத்தை வரைஞ்சி கொடுத்தவர் வந்து மௌனசாமிகள். அவருடைய குரு பூஜை 31 ஜனவரி மாதம் 2025 சிதம்பரசாமி மடத்துக்கு பக்கத்துலேயே மௌனசாமி ஜீவசமாதி மடம் இருக்குது. திருப்போரூர் கண்ணகப்பட்டுன்னு அந்த இடத்துக்கு பேர். சிதம்பரசாமி மடம்னு கேட்டாலும் சொல்லுவாங்க, மௌனசாமி மடம்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. அனைவரும் வருக, நலம் பெறுக. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. சென்னை திருப்போரூர் திரு கந்தசாமி கோயில் முன்னதாக அரை கிலோமீட்டர் முன்னதாக வேம்படி விநாயகர் வழியாக கண்ணகப்பற்று என்ற இடத்தில் அருள்மிகு சித்தர் சிதம்பரசாமிகள் ஜீவசமாதி மற்றும் மடம் அருகில் சித்தர் மௌனசாமி ஜீவசமாதி மடம் உள்ளது. நன்றாக கவனித்து வருக, சித்தர் அருள் பெறுக. நினைத்ததெல்லாம் நிறைவேற்றும் அற்புதமான இடம் சித்தர் மௌனசாமி ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ. சென்னை திருப்போரூர் திரு கந்தசாமி கோயில் முன்னதாக அரை கிலோமீட்டர் முன்னதாக வேம்படி விநாயகர் வழியாக கண்ணகப்பற்று என்ற இடத்தில் அருள்மிகு சித்தர் சிதம்பரசாமிகள் ஜீவசமாதி மற்றும் மடம் அருகில் சித்தர் மௌனசாமி ஜீவசமாதி மடம் உள்ளது. நன்றாக கவனித்து வருக, சித்தர் அருள் பெறுக. நினைத்ததெல்லாம் நிறைவேற்றும் அற்புதமான இடம் சித்தர் மௌனசாமி ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ. தொடர்பு உயர்திரு கந்தசாமி அவர்கள், மடாதிபதி, 9566240605. இங்கு மௌனசாமியுடைய சீடர்களுடைய மற்ற சமாதிகளும் உள்ளது. அருகில் உள்ள திருப்போரூர் சிதம்பரம் சாமி ஜீவசமாதி மடம் மற்றும் அவரால் நிறுவப்பட்ட வஜ்ரவேல், கருங்கல்லால் ஆன வஜ்ரவேலையும் தரிசனம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.